ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய ஆறாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனம். அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போலிருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளில் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்றியும் ஜெபம் பண்ணும்போது மாயக்காரர்கள் யூதர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தங்களுடைய ஜெபங்கள் மூலமாக அதை வெளியரங்கமாக வீதிகளிலும் ஜெப ஆலயங்களிலும் விளம்பரப்படுத்தும் வகையிலும் அவர்கள் ஜெபிக்கிறார்கள். இதனால் ஜனங்கள் தங்களை நீதிமான்கள் என்று கருதுவார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பார்வையிலே ஜெபம் என்பது ஒரு வெளியரங்கமாக இல்லாமல் அந்தரங்கமாக இருக்க வேண்டும் என்பதை தான் கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே அவர்கள் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி தேவனிடத்திலிருந்து வரும் பலனை பெற்றுக்கொள்ளாதவர்கள் என்பதை தான் கர்த்தர் இங்கே நமக்கு வெளிப்படுத்துகிறார். பொதுவாகவே சபையிலே குழுவாகவும் அல்லது சபையாகவும் சேர்ந்து ஜெபிப்பது நல்லது. நான் ஜெபம் பண்ணுகிற மனிதன் என்று மற்றவர்கள் நினைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஜெபித்தால் அது நல்லதல்ல. யாரும் அறியாமல் தனி ஜெபம் செய்வதுதான் மிகவும் தேவையானது, ஏற்றது, சிறந்தது. இதற்கு மிகவும் முக்கியமானது, தேவையானது மன ஒற்றுமையாகும். ஒரு குழுவாக சேர்ந்து ஜெபிக்கும்போது அனைவரும் ஒருமனப்பட்டவர்களாக அந்த ஜெபத்தை குறித்து முக்கியமானவற்றிற்காக ஜெபிக்கும்போது அவற்றை குறித்து பேசி ஆவியானவரின் உதவியால் மனம் ஒற்றுமையோடு ஜெபிக்கும்போது அது ஒரு சிறந்த பலனளிக்கும். ஒரு மனதோடு வேண்டிக் கொள்வதற்கு மிகுந்த ஆற்றலும் உண்டு. உதாரணமாக மரியாளும் நூற்றி இருபது பேருக்கும் கூட மேல் மாடியிலே கூடியிருந்த போது அவர்கள் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்பதை திட்டமிட்டார்கள், தீர்மானித்தார்கள். யூதாஸ் காரியோத்திற்கு பதிலாக இன்னொரு சீசனை உருவாக்க வேண்டும். இதற்கு முன்பாக சீசர்களை உருவாக்கியது தேவன். ஆகவே யாரை உருவாக்க என்பது ஒரு மனத்தோடு ஜெபித்தார்கள். அந்த ஜெபம் ஏறெடுக்கப்பட்டது. அங்கே யூதாசுக்கு பதிலாக ஒரு புதிய சீசரை தேவன் சீட்டு குலுக்கி போடுவதன் மூலமாக தெரிவுபடுத்தினார். ஆமென். ஆகவே ஒரு மனதோடு இயேசுவின் நாமத்தினாலே கூடியிருக்கும் இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இருக்கிறார்.
இதை நாம் கொஞ்சம் சற்று ஆழமாகவே தியானிக்க வேண்டும். இரண்டு பேராவது மூன்று பேராவது எனது நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே வருவேன் என்றோ இருப்பேன் என்றெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கூறவில்லை. அங்கே அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று தான் சொல்கிறார். ஆகவே குடும்ப ஜெபத்திலும் குழுக்கள் ஜெபத்திலும் சபை ஆராதனைகளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய நடுவில் இருக்கிறார் என்பதை நன்கு உணர்ந்து நாம் கருத்தோடும் ஆழத்தோடும் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார். ஏனென்றால் கிறிஸ்து எங்கும் நிறைந்தவர், எல்லாம் அறிந்தவர், எல்லாம் வல்ல தன்மையுடன் என்பதற்கு இந்த வசனம் ஒரு சான்றாக இருக்கிறது. அந்த வசனம் மத்தேயு புஸ்தகத்தில் பதினெட்டாம் அதிகாரத்தில் பத்தொம்போதாவது வசனம் இருபதாவது வசனம். அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாலும் குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். அல்லேலூயா, ஆமென். தேவன் நான் இருக்கிறேன் என்றுதான் சொல்லியிருக்கிறார். அவர் எப்பொழுதும் நாம் கூடி துதிக்கிற இடத்திலே வாசம் பண்ணுகின்ற தேவனாய் இருக்கின்றார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே நம்முடைய ஜெபியம் ஜெபமானது மரியாள் எப்படி ஆலோசனை செய்து நூற்றி இருபது பேரோடு கூடி ஜெபித்தாலோ, அல்லது எலியா எப்படி தனிப்பட்ட முறையிலே கருத்தோடு ஜெபித்தாரோ, அதே போல் நாம் ஜெபிப்பதிலும் மற்றவர்கள் நம்மை நீதிமானாக நினைக்க வேண்டும் என்று அதை விளம்பரப்படுத்த வேண்டும் என்று நாம் விளம்பரப்படுத்தினால் அவர்கள் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி தேவனுடைய பலனை இழந்து போவார்கள் என்பதை தான் இன்றைக்கு நமக்கு இந்த வேத வசனம் வெளிப்படுத்துகிறது. ஆகவே அந்தரங்கமாக ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்று மீண்டும் மீண்டும் மாறாதிருக்கின்ற ஜீவனுள்ள தெய்வமே, வல்லமையுள்ள தெய்வமே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிரியமாக இருக்கின்ற எங்கள் பிதாவே, என் நாமத்தை மகிமையோடு கூட வாழ்த்துகிறோமப்பா, வணங்குகிறோமப்பா, போற்றுகிறோமப்பா, புகழுகிறோமப்பா. தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும், எல்லா காரியங்களையும் பொறுப்படுத்திக் கொள்ளும். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.